யாரை சாமியாடியா மனம் ஏற்றுக்கொள்ளும்? யாரங்க? நாம நம்ம சாமி இவர் மேல உண்மையான சாமி வருது, இவரு நமக்கு ஒரு சில தீர்வுகளை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம மனசு யாரை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியாடியா யாரை நாம ஏத்துக்குவோம் அப்படின்னா, மனுஷ மேல தெய்வத்தை உணர்றோம் பாத்தீங்களா, அந்த பெருமக்கள் எல்லாருமே சாமியாடி தான். சரி, நாம எப்படி ஏத்துக்குருவோம்? கண்ணால என்ன பாக்குறோம், நாம எப்படி உணர்றோம்? 4 பேர் சொல்றாங்கிறதுனால நம்ம ஏத்துக்க முடியுமா? இல்ல, ஏத்துக்க மாட்டாங்க. அது போன்ற விஷயங்களை தான் எது மாதிரியான விஷயங்கள் சாமியாடியாக நம்ம மனசு ஏற்றுக்கொள்ள செய்யும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமியாடியா யாரை ஏற்றுக்குவோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தன்னை மீறி, தன்னுடைய குடும்பத்தை மீறி, தன்னுடைய ஆசாபாசங்களை மீறி தா வணங்குற தெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நிக்கிறாங்கல்ல பெருமக்கள், அந்த பெருமக்களை நாம சாமியாடியா ஏற்றுக்கொள்வோம். எப்படி சொல்றது, நான் பெரிய ஆளுப்பா, ஆனா என் சாமி, என் தெய்வம், என் தெய்வத்துக்கு முன்னாடி நான் ஒரு கால் தூசு அப்படிங்கிற மாதிரி தெய்வ சக்திக்கு முன்னுரிமை கொடுத்து, தெய்வத்துக்கு அதிக மதிப்பு கொடுத்து, தன்னை பற்றி சிந்திக்காம தெய்வத்தை பற்றி சிந்திக்கிற பெருமக்கள் இருப்பாங்கல்ல, அவர்கள் எல்லாம் சாமியாடிகளாக நம்மளுடைய மனம் ஏற்றுக்கொள்ளும். சரி, இன்னொன்னு என்ன அப்படின்னா, அருள்வாக்கு சொல்ற முறை. போனப்பா ஒரு சாமியாடி இருந்தாரியா, சனா சனா அவர் முன்னாடி கோடி சனம் நிக்குது. ஆனா அந்த கோடி சனத்திலையும் நிறைய பணத்தை மூட்டையா கட்டி வச்சுட்டு பெரிய பெரிய செல்வந்தர்களை, பெரிய பெரிய அதிகாரிகளை, பெரிய பெரிய அரசியல் பெருமக்களை பார்க்காம ஒரு ஏழை வாழை அப்ராணி ஒரு அம்மாவை கூப்பிட்டு அந்த இடத்துல அருள்வாக்கு சொன்னாரியா அப்படின்னு நாம சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த குணம். அதாவதுங்க, எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எதுவும் தேவையில்லைங்க, எதுவுமே இல்லாதவங்களுக்கு தானே சாமி படி அளக்கணும், சாமி வாக்கு சொல்லணும். அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிக்குல்ல, அந்த சாமி ஆடி வர்ற மேல அந்த தெய்வம் நிர்ணயிக்கிற முடிவு, இந்த பிள்ளைக்கு இந்த வாக்குன்னு கூப்பிட்டு வாக்கு சொல்ற அந்த ஒரு செயல் நம்ம கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா, நாம போய் இவர்கிட்ட நாம ஒரு ஆச்சார விபூதி நம்மளால வாங்க முடியாதா, நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நம்ம மனசு ஏங்கும். சரி, இது ரெண்டு. மூணாவது, ஏப்பா தான் மேல வர்ற சாமிய எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்தை ஊரறிய உலகறிய எல்லா மக்களுக்கும் ஒத்த ரூபா காணிக்க ஒரு வெத்தலை வாக்க வாங்கி அருள் வாக்கு சொல்லி என் மேல வர்ற சாமினால 4 சனங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாரப்பா அந்த சாமியாடி, அவரு நமக்கு அருள்வாக்கு சொல்ல மாட்டாரா அப்படின்னு நம்ம மனசு ஏங்கும், அவரை ஏற்றுக்கொள்ளும். சரிங்க, என்னையா சாமியை வர்ணிக்கிற முறை, தெய்வத்தை வணங்குற முறை, அதே சமயம் அந்த தெய்வத்தை புகழ பரப்புற முறை, ஆஹா கேட்கவே அற்புதமா இருக்கப்பா. அவர்கிட்ட நாம ஒரு விபூதி, நமக்கு ஒரு அருள்வாக்கு கிடைக்காதா? தெய்வத்தை அவர் வர்ணிக்க வர்ணிக்க நாம நாளும் உட்கார்ந்து கேட்க முடியும் போலயே, அவ்வளவு அழகா இருக்கே, மன நிம்மதியா இருக்கே, அவர்கிட்ட நமக்கு ஒரு அருள்வாக்கு கிடைக்காதா அப்படின்னு அவரை போல பெருமக்களை நம்ம மனசு ஏற்றுக்கொள்ளும். சரிங்க, என்னப்பா இந்த சாமியாடி இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு துன்பங்களையும் இவ்வளவு வேதனைகளையும் சகிச்சு அந்த தெய்வத்துக்காக இவ்வளவு அரும்பாடுபடுறாரேயா, யாருமே செய்யாத ஒரு செயலை இவர் செய்யறாரே, ஏன் செய்யறாரு, எதுக்கு செய்யறாரு, அவருக்கு எதுவுமே லாபமே கிடைக்கலையே, இருந்த எதுக்கப்பா அந்த தெய்வத்துக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவ்வளவு அவமதியாரிகளை, இவ்வளவு பகைகளை, இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஏயா இவ்வளவு இப்படி செய்யறாரு? அப்ப அந்த தெய்வத்தை அந்த அளவு உயிருக்கு உயிரா அவர் நெருக்கமா நினைக்கிறதுனாலதாயா அவர்கிட்ட நமக்கு ஒரு அருள்வாக்கு கேட்க முடியாதா, நமக்கு ஒரு ஆச்சார விபூதி கிடைக்காதா அப்படின்னு அந்த மக்களை நம்ம மனசு சாமியாடியா ஏத்துக்கிறோம். சரி, அருள்வாக்கு கேட்க போனோமப்பா, எனக்கு முன்னாடி 4 பேருக்கு வாக்கு சொல்றாரு. அவர் வாக்கு சொன்ன விதம், அவர் நாவுல சத்தியமான அந்த அந்த வாக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அவரை மனுஷனா பார்க்கலையா, அவர் எந்த சாமியை அழைச்சு எந்த தாயை அழைச்சு அந்த இடத்துல வாக்கு சொல்றாரோ அந்த தாயா பார்த்தேன், எந்த தெய்வத்தை அவர் அழைச்சு அவர் வாக்கு சொல்றாரோ அந்த தெய்வமாவே அவர் மாறி ஒரு கணத்துல அந்த காட்சியை கொடுத்தல்லப்பா அவரு கண்ணழகா பேரழகா அருள்வாக்கு சொல்றாரு. அவரை நாம அவர்கிட்ட நமக்கு அருள்வாக்கு கிடைக்காதா, அவர்கிட்ட நமக்கு ஆச்சார விபூதி கிடைக்காதா அப்படின்னு நம்ம மனசு ஏற்றுக்கொள்ளும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். ஆதியில வருவோமே. ஆதியில ஒரு சாமியாடியா, அந்த சாமியாடி அந்த எல்லையில இருக்க அந்த தெய்வத்தையும் அந்த குலமக்களையும் அனுசரிச்சு வந்த விதம். ஏப்பா என்னத்தா ரொம்ப நாளா கோவிலுக்கு வரல, ஏத்தா நம்ம சாமியை நீ என்ன மறந்துட்டியா, உனக்காக அங்கிருந்து நடையா நடந்து வந்திருக்கியாத்தா, உன் வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு காணிக்கைய நம்ம சாமிக்கு கொடு, ஒரு மாலை வாங்க, ஒரு பத்தி சூட வாங்க, இருக்கிறத கொடுத்தா அப்படின்னு அந்த கேட்டு வந்த அந்த ஆதியில இருந்த பெருமக்க இப்ப அது போன்ற மக்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்களா, அவங்களோட அது முடிஞ்சிருச்சே, அது மாதிரி இப்ப யாருமே இல்லை அப்படின்னு அந்த ஏங்குற அந்த மனம் இருக்குல்ல, அவங்கள மாதிரி பெருமக்களை எதிர்பார்த்து நிற்க ஏற்றுக்கொள்ளும். சரிங்க, நையா சாமி ஒரு மேல வந்துருச்சு அப்படின்னா உடம்பு இரும்பா மாறுதப்பா, உடம்பு இரும்பா மாறுது. அவர் சொல்ற அந்த வாக்குக்கு இந்த இயற்கை கட்டுப்படுதப்பா. சாமி வந்த கணம் அவரை சுத்தி நடக்கிற நிகழ்வு இவர் மேல இந்த சாமி தான் வந்திருக்கு அப்படின்னு பறை சாற்றுதப்பா. அந்த தெய்வத்துக்கு சாட்சியா இயற்கை அந்த இடத்துல அறிகுறியை காட்டுதப்பா. அவரை நாம அவர்கிட்ட போய் நம்ம ஆச்சார விபூதி நம்ம வாங்க முடியாதா, அவர்கிட்ட நமக்கு அருள்வாக்கு கிடைக்காதான்னு ஏங்குவோம். நண்பர்களே, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள் என்பவர்கள் மக்களின் குறை தீர்க்க, மக்களின் நோய் தீர்க்க, மக்களின் மனக்கவலை தீர்க்க, தெய்வத்திற்கு எடுத்துக்காட்டாக முன்னோடியாக நன் மக்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்தவர்கள், இருக்கின்றவர்கள் சாமியாடி பெருமக்கள். அந்த பெருமக்களை நாம போற்றணும். அதுக்காக நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்னப்பா இவன் மேல சாமி வருது, சாமி வந்துச்சு, சாமி ஆடுறாரு, ஆனா எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லையப்பா, தலக்கணம் இல்லையப்பா, அகம்பாவம் இல்லையப்பா, அதிகாரம் இல்லையப்பா, ஆணவம் இல்லையப்பா, எளிமையா இருக்காருயா. அவர் மேல உண்மையா சாமி பேசுதப்பா, அதனாலதான் அவர் இப்படி இருக்காரு. அவர்கிட்ட நமக்கு ஒரு ஆச்சார விபூதி கிடைக்காதா, அவர்கிட்ட நாம ஒரு அருள்வாக்கு கேட்க முடியாதான்னு ஏங்குவோம். சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது, என்னப்பா இந்த தாயி இந்த அம்மா மேல அந்த தெய்வம் பரிபூரணமா வந்துச்சு அப்படின்னா அந்த அம்மா சொல்ற வாக்கு 100க்கு 100% பலிக்குதுயா. அந்த அம்மா சொல்ற வாக்கும் சரி, அந்த அம்மா கொடுக்கிற அந்த உத்தரவும் சரி, அந்த அம்மா கிட்ட வாங்கி பல வாரிசுகளையும் பல விருத்திகளையும் பல நோய்களை தீர்த்து போன அந்த அம்மா மக்கள் எல்லாரும் தூக்கி கொண்டாடுறாங்கப்பா. அவங்ககிட்ட போய் நாம அருள்வாக்கு கேட்க முடியாதா, நமக்கு ஒரு ஆச்சார விபூதி கிடைக்காதா அப்படின்னு நாம ஏங்குவோம். தெய்வத்தை பறை சாற்றுறது, நான் இருக்கேன் என் சாமிய, என் சாமிக்கு பலம் என்ன தெரியுமா, என் தெய்வத்தை வணங்குற குலமக்க, என் தெய்வத்துக்கு பாதுகாப்பா நிற்கிற பாதுகாவலர்களாக இருக்கிற சாமியாடி பெருமக்கள். சாமியோட முகம்தாங்க சாமியாடிகள். சாமியாடிகள் எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த தெய்வத்தோட முகம். இவரே இப்படி இருக்காரே அப்படிங்கிற மாதிரி அந்த நிலையில நிப்பாட்டி அந்த சாமியை வானுயர்ந்த பார்ப்போம். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா எல்லைகளிலும் இருக்கும் சாமியாடி பெருமக்கள் அவர்கள் மேல் வரும், அவர்கள் உயிருக்கு உயிராய் வணங்கும் அந்த தெய்வத்தின் முகவரிகள், முகங்கள். அதனால சாமியாடி பெருமக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சத்தியமான வழியில, சத்தியமான வழியில, உண்மையா நீதியா ஒரு தெய்வம் மனமிறங்கி வந்து மக்களுக்கு சேவை செஞ்சா எப்படி இருக்குமோ, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ஆசை இல்லாம, பேராசை இல்லாம மக்களுக்கு அள்ளி அவர்களுக்கு காவலனாக, அவர்களை நோய் போக்கும் ஒரு மருத்துவனாக, அவர்களுக்கு செல்வத்தை அல்லது அவர்களுக்கு கல்வியை பயிற்றுவிக்கும் பயிற்சியாளனாக, ஆசிரியனாக எப்படி அந்த தெய்வமே வந்து பணி செய்யுமோ அதே மாதிரி சாமியாடி பெருமக்கள் செய்யணும். அதே சமயம் நம்ம சாமிய மலவோல நாம நம்பணும். நாம நம்புறது மட்டுமல்லாம சரியான விஷயங்களை தெய்வ நிலைக்கு ஏற்றார் போல பொத்தாம் பொதுவா செய்யாம தெய்வத்தின் வழி இப்படித்தான், இந்த தெய்வத்துக்கு இப்படி இப்படித்தான் இருக்கணும், சரியா செஞ்சா செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில கட்டுப்பாடுகளோட சாமியாடி ஒரு மக்கள் கொண்டு செலுத்தணும். அதனால அப்பேற்பட்ட சாமியாடிகள் எல்லாரும் நல்ல மக்களால, குல மக்களால, மனிதர்களால சாமியாடிகளாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், அவர்கள் வணங்கப்படுவார்கள், போற்றப்படுவார்கள் சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் சாமியாடி மக்களுக்கும் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.